என் அன்பு நேயர்களுக்கு உங்கள் உஷாவின் அன்பு வணக்கங்கள். என் முந்தைய பகுதிகளை படித்தவர்களுக்கு கோடி நன்றிகள். வாருங்கள், ராஜாஜியின் ராமாயணத்திற்குள் செல்வோம். இன்றைய பகுதி நாற்பத்தி எட்டு. லங்கேசன் மதி இழந்தான். பஞ்சவடி யுத்தத்தில் அரக்கர் கூட்டத்தில் பிழைத்து ஓடியவர்களில் ஒருவனான அகம்பனன் இலங்கைக்குச் சென்று ராவணன் சந்நிதியில் நின்று, ஜனஸ்தானத்தில் இருந்த நம்முடைய ஜனங்கள் அநேகமாக எல்லோரும் மாண்டு போனார்கள். ஜனஸ்தானம் அழிந்தது. நான் எப்படியோ தப்பி வந்தேன் என்றான். இதை கேட்டதும் ராவணனுக்கு பெரும் கோபம் பற்றி எரிந்தது. யாரது என் அழகிய ஜனஸ்தானத்தை அழித்தது? யமனா, அக்னியா, விஷ்ணுவா? யமனையும் கொல்லுவேன், வாயுவையும் அசையாது மடக்கி நிறுத்துவேன். நான் இருக்க யார் ஜனஸ்தானத்தை அழித்தது? என் ஆட்களை கொன்றது? சொல் உடனே என்று அடங்காத கோபம் மேலிட்டு ராவணன் எழுந்தான். ராஜ அரசனுடைய கோபத்தை பார்த்து பயந்த அகம்பனன், அபயம் தந்தால் சொல்லுகிறேன் கேட்பீர் என்றான். பிறகு அகம்பனன் நடந்த நிகழ்ச்சிகளை சொன்னான். தசரத மகாராஜாவின் குமாரன் ராமன் என்கிற வீரன், சிம்மத்தையொத்த யுவன், பெரும் புகழ்பெற்ற ராஜகுமாரன். மானிடர்களுள் அவனுக்கு சமமான பலமும் பராக்கிரமும் பெற்றவர் யாரும் இல்லை. அவன் பஞ்சவடியில் கரனையும் தூஷணனையும் யுத்தம் செய்து வதம் செய்து விட்டான் என்றான். ராட்ச ராட்ச ராட்சச அரசன் விஷ பாம்பை போல சீறி, என்ன நீ சொல்லுவது? இந்திரனும் தேவகணங்களும் நீ சொன்ன ராமனுக்கு சகாயமாக வந்து யுத்தம் செய்தார்களா என்றான். மகாராஜாவே, அப்படியொன்றும் இல்லை. ராமன் ஒருவனே நம்முடைய முழு சேனையையும் சேனை தலைவர்களையும் கரனையும் தூஷணனையும் கொன்றான். அவன் செலுத்திய பாணங்கள் ஐந்து தலை பாம்புகள் போல அரக்கர்களை ஓட ஓட துரத்தி கொண்டு போய் எங்கிருந்தாலும் தொடர்ந்து சென்று அவர்களை கொன்றன. இவ்வாறு கூறி ராமனுடைய பாணங்களின் வேகத்தையும் அவனுடைய அபார சக்தியையும் விவரித்துச் சொன்னான். தசரதன் மகன் ராமன் தம்பி லக்ஷ்மணனுடன் பஞ்சவடியில் இருந்து கொண்டு வேறு உதவியின்றி என் இந்த காரியத்தை செய்தான். அவர்களுக்கு சகாயமாக எந்த தேவர்களும் வரவில்லை என்றும் அகம்பனன் சொன்ன உடனே, சரி, இப்போதே நான் புறப்படுகிறேன். இந்த இரண்டு மனித பூச்சிகளை நசுக்கிவிட்டு திரும்புகிறேன் என்று ராவணன் எழுந்தான். வேண்டாம், நில் என்று அகம்பனன் ராவணனை நிறுத்தி ராமனுடைய பல பராக்கிரமத்தை நன்றாக விளக்கினான். விளக்கிவிட்டு, நான் சொல்வதை கேள். இந்த ராமனை யுத்தம் செய்து வெற்றியடைய முடியாது. யாராலும் முடியாது. உன்னாலும் முடியாது. அபயம் தந்தபடியால் இப்படி ஒரு உண்மையை தைரியமாக அரசன் முன்னிலையில் சொல்லத் துணிந்தேன். அவனை கொல்வதற்கு வழி ஒன்றே.
அவனுடைய மனைவி அவனுடன் இருக்கிறாள். உலகத்தில் அவளுக்கு சமமான அழகி வேறு இல்லை. அவளை எப்படியாவது நீ தூக்கி வந்து விட்டாயானால் அவளை விட்டு பிரிந்து ராமன் உயிர் வைத்திருக்க மாட்டான், இறந்து போவான். அவள் மேல் அவனுக்கு அபாரமான காதல். அவளை இழந்தானால் உயிரை நீப்பான் என்பது நிச்சயம். இதை செய்ய வழி தேடுவாய், யுத்தம் வேண்டாம் என்றான். சீதையின் அழகை பற்றி கேட்டதும் அரக்கனுக்கு ஆசை வளர்ந்து விட்டது. அகம்பனன் சொன்னதை மிகவும் ரசித்தான். நாளை காலையில் ரதம் ஏறி புறப்பட்டு போகிறேன். நீ சொல்லும் யோசனை மிக சரியானது என்றான். அவ்வாறே ராவணன் கோவேறு கழுதைகள் பூட்டிய தன் ரதத்தில் ஏறி ஆகாய மார்க்கமாகச் சென்றான். மேகங்களுக்கிடையில் அந்த தங்கமயமான தேரானது சந்திரனைப் போல் பிரகாசித்தது. நேராக மாரீசன் ஆசிரமத்துக்கு சென்றான். மாரிஸ் மாரீசன் ராட்சச அரசனுக்கு எல்லா உபச்சாரமும் முறைப்படி செய்துவிட்டு, என்ன விசேஷம் இவ்வளவு அவசரமாக வந்தது என்று விசாரித்தான். பிரிய மாரீசனே, என்னை நீதான் காப்பாற்ற வேண்டும். ஜனஸ்தானம் அழிந்துவிட்டது. நம்முடைய சேனை நிர்மூலமாய்விட்டது. இவையெல்லாம் தசரதன் மகன் ராமன் என்பவனுடைய காரியம். அற்புதமாகத்தான் இருக்கிறது. பழிவாங்க அவனுடைய மனைவியை நான் தூக்கி போக நிச்சயித்திருக்கிறேன். அதற்கு உன் யோசனையும் உதவியும் வேண்டும் என்றான் ராவணன். என்ன வேலையில் இறங்கினாய் ராவணா? எவனோ உன் பகைவன் உனக்கு சர்வநாசம் உண்டாக சிநேகிதனைப் போல் பாசாங்கு செய்து இந்த யோசனையை உனக்கு சொல்லியிருக்கிறான். ஏமாந்து அழிந்து போகாதே. சீதையை அபகரிக்கும் யோசனையை உனக்கு யார் சொன்னது? அரக்க சமூகத்தின் நாசத்தை விரும்பி யார் உனக்கு இந்த துர் ஆலோசனையை சொன்னது? சும்மா இருக்கும் பாம்பின் வாயில் கையை விட்டு விஷப்பல்லை பிடுங்கப் போய் சாகும் யோசனை. திரும்பி போய் உன் மனைவிகளுடன் சுகமாக இரு. பைத்தியக்காரன் மாதிரி ராமன் மனைவியை விரும்பாதே, அழிந்து போவாய். ராமனுடைய கோபத்தை தூண்டி குலநாசம் சம்பாதித்துக் கொள்ளாதே என்றான் அறிவாளியும் அனுபவப்பட்டவனுமான மாரீசன். மாரீசன் சொன்னதை கேட்டு ராவணன் இலங்கைக்கு திரும்பி போனான். மாரீசன் சொன்ன புத்திமதி ராவணன் மூளையில் சரியாகவே புகுந்தது. அந்த சமயம் ராமனுக்கு தான் பெற்ற வரத்தில் தவறிப்போன விஷயம் தோன்றியிருக்கும். மானிட ஜாதியை பற்றி தான் வரம் பெறவில்லை என்பதையும் ராமனுடைய பானங்களினால் ஜனஸ்தானத்து சேனையும் கரன், திரிசரன், தூஷணன் முதலிய மிக பெரிய வீரர்கள் அனைவரும் தோல்வி அடைந்து மாண்டதையும் நினைத்து ராவணன் மாரீசன் சொன்னதை சரியென்று ஒப்புக்கொண்டதாக நாம் எண்ணலாம். விதி இந்த முடிவோடு நிற்கவில்லை. ராவணன் தன்னுடைய சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருந்தான். நெய்விட்டு வளர்த்த அக்னியைப் போல் அவன் தேஜஸ் சொலி ஜொலித்து கொண்டிருந்தது. யாராலும் ஜெயிக்க முடியாத வீரன் தேவாசுரர்களோடும் மற்றவர்களோடும் செய்த யுத்தங்களில் சக்கர சக்கராயுதத்தாலும் யானைகளின் தந்தங்களினாலும் உண்டான காயங்களின் வடுக்கள் அவன் கம்பீர தோற்றத்தை இன்னும் அதிக கம்பீரமாக பிரகாசிக்கச் செய்தன.
ராமனுடைய பல பராக்கிரமத்துக்கு எல்லை இல்லை, அதர்மத்துக்கும் எல்லை இல்லை. தேவர்களை துன்புறுத்துவதிலும் யாகங்களை கெடுப்பதிலும் பரஸ்திரிகளை பலவந்தம் பலவந்தம் செய்வதிலும் கோபவேசமாக இன்னும் பலவித அக்கிரமங்கள் செய்து செய்வதிலும் அவனுக்கு சமமான துஷ்டன் யாருமே இல்லை. அவனைக் கண்டு தேவாசுர கணங்கள் அளவற்ற பயம் கொண்டிருந்தார்கள். எல்லா பிராணிகளையும் வாட்டி கதறச் செய்யும் சுவாபம் கொண்டவன். சகலவிதமான செல்வமும் யோக்கியமும் அடைந்த அகசா அசகாய சூரனாக விளங்கி மரண பயமின்றி இலங்கையை ஆண்டு வந்தான். பத்து தலைகளும் விசாலமான கண்களும் இவற்றுக்கு ஈடாக மற்ற அவயங்களும் கொண்ட பயங்கர சொரூபத்துடன் எல்லா ராஜ லட்சணங்களும் அவனிடம் விளங்கின. திவ்ய ஆடை அபர் ஆபரணங்கள் அணிந்து மந்திரிகள் சூழ சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருந்த போது திடீரென்று சபையில் அதிர்ச்சி உண்டாக்கி கொண்டு அவனுடைய உடன் பிறந்தவளான சூர்பனகை மூக்கறுபட்ட அவ அவலட்சண சொரூபத்துடன் சபைக்குள் பிரவேசித்தாள். மூடனே, செல்வ செருக்கிலும் கிராமிய போகத்திலும் மூழ்கி போயிருக்கிறாய். வரப்போகும் கஷ்டத்தை முன்பே தெரிந்து கொள்ள வேண்டிய ஸ்தானத்திலிருந்து கொண்டு கெடுதி வந்த பிறகும் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய். அற்ப சுகங்களில் மனதை பறிகொடுத்த அரசனை குடிகள் மதிக்க மாட்டார்கள். மரண பயமில்லாமல் இருந்தால் மட்டும் போதுமா? செய்ய வேண்டிய காரியங்களை காலத்தில் கவனிக்காத அரசனுடைய ராஜ்யம் பாழாகி போகும். சாரணர்களை சரியாக உபயோகித்து ராஜ்யத்தில் நடக்கும் நிகழ்ச்சிகளை அறிந்து கொள்ளாத அரசன் அழிந்து போவான். உன்னுடைய ராஜ்யத்தில் என்ன நடந்தது? ஜனஸ்தானத்தில் உன்னுடைய பந்துக்களுக்கு என்ன ஆயிற்று? உன்னுடைய சேனைக்கு என்ன நேரிட்டது என்பதை நீ அறியாமல் சிங்காசனத்தில் அழகாய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய பகைவர்கள் உன்னை அழிப்பதற்கு சமயம் எப்போது வரும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆன போதிலும் நீ உன் சாரணர்களை கேட்டு என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ளாமல் கிடக்கிறாய். உன் மந்திரிகள் அறிவற்ற பாமரர்களாக இருக்கிறார்கள். ஜனஸ்தானத்தில் உன்னை சேர்ந்தவர்கள் தம்முடைய எதிரிகள் நடுங்கும்படியாக இவ்வளவு காலம் அரசு புரிந்தவர்கள் இப்போது மாண்டு கிடக்கிறார்கள். இதை உணர்ந்தாயா? ஜனஸ்தானத்து சேனையும் நிர்மூலமாயிற்று. ராமன் என்ற ஒரு மனித பூச்சி தரைமேல் நின்று தேரும் யானையும் இல்லாமல் அவ்வளவு பேரையும் கொன்றுவிட்டான். உனக்கு இது அவமானமாகப்படவில்லையே? உன் தங்கைக்கு என்ன ஆயிற்று என்று பார்த்தாயா? விசாரித்தாயா? இதுவரையில் உனக்கும் உன் ஆட்களுக்கும் பயந்து நடுங்கி வாழ்ந்த ரிஷிகளுக்கு இந்த ராமன் அபயம் கொடுத்து விட்டான். உன்னுடைய ஜனஸ்தானம் பாழாயிற்று. தண்டகாரண்யத்தில் உன்னை பற்றி இருந்த பயம் முற்றிலும் தீர்ந்து போயிற்று. தன்னைத்தானே பாராட்டி கொண்டிருப்பதோடு திருப்திப்பட்டு கிடக்கும் உனக்கு ஆபத்து நெருங்கிவிட்டது. உன்னை உன் குடிமக்கள் இனி மதிக்க மாட்டார்கள். ராஜ்யத்திலிருந்து துரத்தப்படுவாய் என்பது நிச்சயம். கட்டி கிழிந்து போன துணியைப் போலத்தான் இனி உன்னை மக்கள் மதிப்பார்கள்.
சாரணர்கள் வழியாக ராஜ்யத்தில் நடப்பதை அறிந்து கொண்டு வேண்டியதை செய்பவனே அரசன். உன் ராஜ்யத்தில் உன் ஜனங்களுக்கு உண்டான கஷ்டத்தையாவது அவமானத்தையாவது நீ அறியவில்லை. நீ எப்படி அரசனாக மதிக்கப்படுவாய்? உனக்கு கோபமில்லை? கோபமில்லாத அரசன் என்னத்துக்கு உதவுவான்? கரனையும் திரிசரனையும் தூஷணனையும் கரனுடைய முழு சேனா பலத்தையும் கொன்று நிர்மூலமாக்கி விட்ட ராமனுக்கு சீதை என்ற ஒரு மனைவி இருக்கிறாள். காட்டில் அவனோடு தனியாக இருக்கிறாள். அவள் அழகை என்னவென்று சொல்வேன்? தேவ கந்தர்வ யக்ஷ கின் கின்னர மனுஷ்ய ஜாதிகளில் இந்த அழகை இதுவரை நான் கண்டதில்லை. உனக்கேற்ற பாரியை அவளை கண்டதும் அவள் உன்னுடைய பொருள் என்று நிச்சயித்தேன். ராட்சச குலத்தை சேர்ந்த நான் ஓர் எண்ணம் கொண்டதும் அதை நிறைவேற்றுவதுதானே என் சுபாவம். உனக்காக நான் அவளை தூக்கி எடுத்து வர முயற்சி செய்தேன். பக்கத்தில் இருந்த அந்த ராமனுடைய தம்பி லக்ஷ்மணன் தடுத்து என் மேல் பாய்ந்து இப்படி என் அங்கங்களை அறுத்து அவமானப்படுத்தி விட்டான். உனக்காக நான் இந்த நிலைமையை அடைந்தேன். இப்பழியை தீர்த்து உன் குலத்தின் மானத்தை காப்பாற்ற உனக்கு ஆசையிருந்தால் உடனே புறப்படு. என் பழி எப்படியாயினும் உனக்கு தகுந்த அழகியை சம்பாதித்துக்கொள். சீதையை போன்ற அழகியை நீயன்றி வேறொருவன் அனுபவிக்கலாமா? அவளை நீ அடைந்து ராமனை அவமானப்படுத்தியனால் படுத்தியனால் அநியாயமாய் மாண்ட உன் வீரர்கள் திருப்தி அடைவார்கள். அவர்கள் செய்த அவர்கள் எனக்கு செய்த அவமானத்துக்கு பழி தீரும். உன் சக்தி உனக்கு தெரியாமல் கிடைக்கிறது. சீதையை எளிதில் அடைந்து அனுபவிப்பாய். உன் குலத்திற்கு ஏற்பட்ட அவமானத்தை கவனிக்காமல் நீ இருக்கலாமா? ராமனை எதிர்த்த கரனும் தூஷணனும் ஜனஸ்தானத்தில் மடிந்தார்கள். அதையும் நினைவில் வைத்து யோசித்து செய்ய வேண்டியதை செய். உன் சகோதரி அடைந்த அவமானம் உன்னுடைய அவமானமாகும். நம்முடைய குலத்தில் உனக்குள்ள கௌரவத்தை காப்பாற்றிக்கொள் என்றாள் சூர்பனகை. உடன் பிறந்தவள் இவ்வாறு திடீரென்று பிரவேசித்து தன் முன் நின்று இடித்துச் சொன்ன பேச்சுக்களையும் சீதையை பற்றிய ஆசை பொங்கும் பேச்சையும் கேட்டு மந்திரிகளிடம் சபை முடிந்தது என்று சொல்லிவிட்டு ராவணன் தனியாக யோசிக்கப் போனான். மாரீசன் சொன்னது நினைவிருந்தபடியால் யோசிக்கலானான். நன்மை தீமைகளை நன்றாக மனதில் யோசித்து ஒரு முடிவுக்கு வந்துவிட்டான். விமான சாலைக்கு சென்று தேரோட்டியிடம் சொன்னான். உடனே ரதம் தயாராகலாம், யாருக்கும் தெரிய வேண்டியதில்லை என்றான். பிசாசு முகங்கள் கொண்ட பருத்த கோவேறு கழுதைகள் பூட்டிய அவனுடைய சுவர்ண ரதம் தயாராய் நின்றது. அவன் அதில் ஏறி ஆகாய மார்க்கமாக கடல் கடலும் நாடும் நகரங்களும் வனங்களும் எல்லாவற்றையுமே வெகு வேகமாக தாண்டி சென்றான். இஷ்டப்பட்ட இடம் செல்லும் மாய ரதம் போகும்போது கீழே பார்த்த வசந்த கால காட்சிகளெல்லாம் அவனுடைய காமத்தை அதிகரித்தன. மாரீசனுடைய ஆசிரமத்தை அடைந்தான். ஜடையும் மரவுரியும் தரித்து ஆச்சார நியமத்துடன் விரத வாழ்க்கை நடத்தி வந்த மாரீசனை கண்டான். ராஜ ராஜேஷ ராசேந்திரனுடைய தனக்கு பந்துவுமான ராவணனை கண்டதும் முறைப்படி உபசாரம் செய்துவிட்டு மறுபடியும் சொல்லாமல் இவ்வளவு தூரம் வந்த விஷயமென்ன என்று கேட்டான். பேச்சில் வல்லமை பெற்ற ராவணன் சொல்ல ஆரம்பித்தான். நான் பெருந்துன்பத்தில் சிக்கி துயரப்பட்டு கொண்டிருக்கிறேன். என் துயரத்தை நீதான் நீக்க முடியும். உன்னை சரண் புகுந்தேன். என் ஆக்ஜையின்படி என் உடன் பிறந்தவர்கள் ஜனஸ்தானத்தில் இருந்து கொண்டு என் காரியத்தை நடத்தி வந்தது உனக்கு தெரிந்த விஷயம். அவர்களும் அவர்களுக்கு சகாயமாக இருந்த வீரர்களும் இவ்வளவு காலம் அங்கே அரசு புரிந்து வந்தார்கள். இப்போது ராமன் என்பவன் அத்தனை வீரர்களையும் முழு சேனையையும் அனாயசமாக கொன்று தொலைத்து விட்டான். தேராவது வேறு வாகனமாவது இல்லாமல் தரைமேல் நின்று அந்த மனிதன் நம்மவர்கள் அனைவரையும் பாணங்களை செலுத்தி கொன்றுவிட்டான். தண்டகாரண்யத்தில் இப்போது ராட்சசர்களை பற்றி பயமே இல்லாமல் ரிஷிகளுடைய கொண்டாட்டமாக இருக்கிறது. இந்த ராமனாவன் ராமனானவன் தகப்பனால் காட்டுக்கு துரத்தப்பட்ட வகையில்லாத நீசன். மனைவியையும் கூட்டிக் கொண்டு காட்டில் நாடோடி வாழ்க்கை நடத்துகிறான். இந்த துஷ்டன் தவவேஷம் போட்டுக்கொண்டு தர்ம மார்க்கத்தை தவவேஷம் போட்டுக்கொண்டு தர்ம மார்க்கத்தை விட்டுவிட்டு எந்த காரணமும் இன்றி மிருகபலத்தின் அகங்காரத்தால் என் உடன் பிறந்தவளுடைய மூக்கையும் காதையும் அறுத்து நம் குலத்துக்கு பெருத்த அவமானம் இழைத்திருக்கிறான். கோரமான முறையில் துன்பமும் அவமானமும் அடைந்த என் புட என் உடன் பிறந்தவள் இதை பற்றி முறையிடுகிறாள். நான் இதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா இருந்தேனானால் நான் அரசனாவேனா? இந்த பழியை தீர்க்க இந்த ராமனுடைய மனைவியை தண்டகாரண்யத்திலிருந்து தூக்கி போவதாக நிச்சயித்து விட்டேன். இந்த ராமனை தண்டித்து அவமானப்படுத்துவது என் குலக்கடமை. இதற்கு உன் சகாயம் வேண்டும். நீயும் என் சகோதரர்களுக்கு இரு சகோதரர்களும் இருக்க எனக்கு என்ன பயம்? உன் உதவியை கோருகிறேன். சௌரியம், பலம், யுக்தி மாயைகள் இவற்றில் உன்னைப்போல் உலகத்தில் வேறு யார்? உன்னிடம் நான் இதற்காகத்தான் வந்திருக்கிறேன். நீ மறுக்கக்கூடாது. நான் சொல்லுவதை கேள். நீ ஒரு பொன்மானாக வேண்டும். ஸ்வர்ணமும் வெள்ளி புள்ளிகளும் கண்ணை கவரும் விசித்திர வடிவமும் பொருந்திய மானாக உருவம் கொண்டு ராமனுடைய ஆசிரமத்தண்டை வனத்தில் சீதைக்கெதிரில் நீ சஞ்சாரம் செய்ய வேண்டும். ஸ்திரீ சுபாவத்தின்படி அவள் நிச்சயமாக ராமனையும் லக்ஷ்மணனையும் இந்த மானை பிடித்து தர வேண்டும் என்று வற்புறுத்துவாள். அவளை விட்டு அவர்கள் விலகி அவள் தனியாக இருக்கும் சமயத்தில் நான் சுலபமாக அவளை பிடித்து தூக்கி போய்விடுவேன். சீதை மகா சௌந்தரியம் கொண்ட அழகி. மனைவியை இழந்த ராமன் மனமுடைந்து பலவீனமடைந்து விடுவான். அந்த நிலையில் அவனை தாக்கி பழிவாங்கி திருப்தியடைவேன். இதை கேட்ட மாரீசனின் முகம் சுண்டி வாய் உலர்ந்தது. ராவணனை கண் கொட்டாமல் பார்த்த வண்ணமாக நின்றான். ராவணனுடைய பராக்கிரமத்தை அறிந்த மாரீசன் ராவணனுடைய தீர்மானத்தை கேட்டு பயந்து போனான். அனுபவம் பெற்ற அறிவாளியும் தவமிருந்து ஓரளவு ஞானமும் ஈஸ்வர பக்தியும் அடைந்தவனுமான மாரீசன் பார்த்தான்.
ராவணனுடைய உள்ளத்தை அறிந்து கொண்டான். விதி இவனை கயிறு போட்டு இழுத்து போகிறது, இனி இதை தடுக்க முடியாது என்று கண்டுகொண்டான். ராவணன் குலத்தின் கௌரவம், அரசியல் நீதி, சூர்பனகையின் அவமானம் இவற்றையெல்லாம் காரணம் காட்டி பேசினானே ஒழிய சீதையை அபகரிக்கும் துன்மார்க்க எண்ணத்தினாலேதான் அவன் புத்தியை இழந்து விட்டான். மாரீசன் அதை நன்றாக தெரிந்து கொண்டான். சூர்பனகையின் கருத்தையும் நாம் கொஞ்சம் ஆராய வேண்டும். காம வெறியினால் அவளுக்கு அனர்த்தம் ஏற்பட்டது. மூக்கு அறுத்ததும் துன்பப்படுத்தியதும் லக்ஷ்மணன் ஆயினும் ஸ்திரீ சுபாவம் அவன் மேல் அவ்வளவு கோபம் இல்லை. தன் எண்ணம் நிறைவேறாமல் போனதற்கு காரணம் நடுவில் இருந்த சீதைதான். அவளுடைய அழகும் குணமுமே தன்னை கெடுத்தன என்று அவள் பேரில் சூர்பனகைக்கு அதிக ரோசம் உண்டாகிவிட்டது. அவளை அவமானப்படுத்தி பழி தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதே சூர்பனகையின் உள்ளத்தில் பற்றி கொண்ட ஆசை. ராவணனை அந்த காரியத்தில் உபயோகிக்கவே அவள் சீதையின் உருவத்தை காம் காமாதுரனான ராவணன் முன் நிறுத்தி அவன் எண்ணத்தை அந்த வழியில் செலுத்தினாள். மற்ற விஷயங்களை பற்றி பேசியதெல்லாம் உண்மைக்கு மாறான வழியில் சந்து அடைக்கவே. குல குலத்தின் கௌரவம், பந்துக்கள் உயிரிழந்தது முதலிய காரணங்களை சேர்த்து சொல்லி ராவணனுக்கு வழிகாட்டினாள். முக்கிய நோக்கம் காமத்தை தூண்டி ராவணனை சீதையண்டை போகச் செய்வது. அவனும் இந்த சூழ்ச்சிக்குள் அகப்பட்டு போனான். இத்துடன் இன்றைய பகுதி முடிந்தது. நீங்கள் கேட்டதற்கு நன்றி. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட்.